வணக்கம்ப்பா. இந்த மாங்கொட்டையை வந்து சாப்பிட்டுட்டு, மாம்பழத்தை சாப்பிட்டு கொட்டையை வெளியே போடுறோம். அந்த கொட்டைக்குள்ளேயும் ஒரு நல்ல விஷயமெல்லாம் இருக்குது. எப்படின்னா, அந்த கொட்டையை உடச்சி உள்ளே இருக்க பருப்பு எடுத்துப்பா, அதை நல்லா அதை தட்டி காய வச்சிடணும். வெயிலில் காய வச்சுட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம். நல்லா டப்பாவில் கூட அடைச்சி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு நூறு கிராம் பொடி, அந்த பொடியை எடுத்துக்கிட்டு பத்து கிராம் பொடிச்ச கல்லுப்பு, வறுத்து பொடிச்சா நல்லா பொடியாகும். அந்த கல்லுப்பையும் படிகாரம் ஒரு அஞ்சு கிராம் அதை எடுத்து நல்லா பொடிச்சு அது கூட போட்டு சேர்த்து கலந்து வச்சு டெய்லி பல் துலக்கிட்டு வரலாம். காலையிலையும் சாயந்தரமும் பல்லு பிரச்சனையே வராது. பல்லு உறுதிப்படும். அந்த படிகாரம் அடிகாரமெல்லாம் சேர்க்கறதுனால ப உப்பெல்லாம் சேர்க்கறதுனால வாயில் கிருமி தங்காது. அப்புறம் அந்த பல்லில் கரையும் வராது. அப்படி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வயிற்று கடுப்பு உள்ளவங்க ஒரு ஸ்பூன் எடுத்து நீராகாரத்தில் கலந்து குடித்தோம்னா அந்த வயிற்று